இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபதாம் நாள், திங்கள் கிழமை. யாரை வழிபடலாம்? துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, சூழ்நிலைக்கேற்ப பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் அதிகரிப்பதுடன் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ரிஷப ராசி நேயர்களே, உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய தன்னம்பிக்கை பிறப்பதுடன் சொத்து விற்பனை தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படலாம். மிதுன ராசி நேயர்களே, சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நன்மதிப்பை தரும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. நினைவாற்றல் மேம்படுவதுடன் தனவரவு மூலம் சேமிப்புகள் உயரும். கடக ராசி நேயர்களே, மனதில் புதிய இலக்குகளை நிர்ணயிப்பீர்கள். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் அதிகரிப்பதுடன் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டவும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசி நேயர்களே, சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கன்னிராசி நேயர்களே, உறவினர்கள் மத்தியில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் இருந்தாலும் பிறமொழி பேசும் மக்களின் ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளிடம் நிதானமாகச் செயல்படுவது நல்லது. வியாபார நிமித்தமான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். காப்பீடு மற்றும் அரசு சார்ந்த பணிகளில் சாதகமான சூழல் நிலவும். விருச்சிக ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அதிக கவனம் தேவை. தம்பதிகளுக்குள் சிறு மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். உழைப்பிற்கேற்ற வரவுகள் இருந்தாலும் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது விழிப்புணர்வு அவசியம். தனுசு ராசி நேயர்களே, கௌரவ பொறுப்புகளால் அந்தஸ்து உயரும். கணவன் மனைவி இடையே மனம் விட்டு பேசுவது நெருக்கத்தை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகரம் ராசி நேயர்களே, பழைய சிக்கல்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபார பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் பாராட்டுகளும் தேடி வரும். கும்பராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மையான வாய்ப்புகள் உருவாகும். மீனராசி நேயர்களே, பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். குடும்ப வசதிகளை மேம்படுத்துவதுடன் பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள Nithra Tamil Calendar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.